Welcome to Sri samayal. இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரைக்கீரை பொரியல் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், வரமிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா இப்போ வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு கட்டு கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரைக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணாம். கீரையை மூட தேவையில்லை, இப்படியே வேகட்டும். மூடி வேக வச்சா அதனோட கலர் மாறிடும். 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரை நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.